அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு ரொம்பவும் பயனுள்ள ஒரு மூன்று அமல்களை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இந்த மூன்றுல நீங்கள் எதை வேணாலும் நீங்கள் ஓதலாம், இல்லை மூணையும் நீங்கள் ஓதுறதா இருந்தாலும் உங்களுடைய விருப்பம்தான். கணவன் மனைவி இடையில நல்ல பாசத்தோட அன்போடு நடந்துக்கணும். கணவன் மனைவி கிட்டேயோ இல்லை மனைவி கணவனுக்கோ யாரும் யாருக்காக வேணாலும் நீங்கள் ஓதலாம். என்கிட்ட நல்ல விதமாக நடந்துக்கிறது இல்லை, என்கிட்ட பேச மாட்றாங்க, எனக்குன்னு உள்ள ஹக்கு எதுவுமே எனக்கு ஒழுங்காக செய்ய மாட்டேங்கிறாங்க அப்படின்னு மனைவியாக இருந்தாலும் சரி, இல்லை கணவனாக இருந்தாலும் மனைவியிடத்துல எனக்கான பொறுப்பை அவங்க செய்ய மாட்டேங்கிறாங்க, என்னோட ஹக்கை அவங்களுக்கு கரெக்டாக செய்ய மாட்டேங்கிறாங்க, என்கிட்ட ஒரு நல்ல முறையில் நடந்துக்க மாட்றாங்க, என்கிட்ட ஒழுங்காக பாசமாக பேச மாட்றாங்க, இல்லை உங்களை விட்டு போயிட்டாங்க, அவங்க என்னை விட்டுட்டு போயிட்டாங்க, என்கிட்ட அவங்க திரும்பி வரணும், நல்ல முறையில் என்கிட்ட நடந்துக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த அமலை நீங்கள் செஞ்சு பாருங்க. விரைவிலேயே உங்களுக்கு பலன் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். இந்த அமல் கணவன் மனைவிக்காக செய்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை மனைவி கணவனுக்காகவும், யார் யாருக்கு வேணாலும் நீங்கள் செஞ்சுக்கலாம். அதில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ரெண்டு பேர்ல நீங்கள் யாருக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். ரெண்டு பேருக்கும் இடையிலேயே கருத்து வேறுபாடு இருக்கு, எனக்கும் உன் மேல அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கு, உனக்கும் என் மேல அந்த மாதிரி விஷயம் இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா ரெண்டு பேருமே கூட நீங்க ஓதிக்கலாம். இன்ஷா அல்லாஹ் நீங்க ஓதி ட்ரை பண்ணி பாருங்க. நான் மூணு அமல் சொல்றேன். இந்த மூணு அமல்ல உங்களுக்கு எது வேணாலும் நீங்க ஓதுங்க. அதுல முதலாவது அமல் ரொம்பவும் சிறந்தது. இது இது ரொம்பவும் ஸ்பெஷல் சொல்லணும்னா பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அல்லாஹ்வுடைய திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அப்படின்ட்டு நீங்க அறுபத்தி ஆறு முறை ஓதிட்டு நீங்க அல்லாஹ்விடம் துவா கேளுங்க. எப்ப வேணாலும் நீங்க செய்யலாம். இல்லை நீங்க ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடி, ஏன்னா தொழுகிற நேரம் நம்ம அல்லாஹ் நெருங்கி இருக்கக்கூடிய நேரம், அந்த நெருக்க நேரத்துல நாம தொழுது முடிச்சுட்டு நாம இந்த அமலை செய்யறோம் அப்படின்னா எந்த அமலா இருந்தாலும் சரி, எந்த மாதிரி நேரத்துல செஞ்சாலும் ஸ்பெஷல் தான். அதுலயும் தொழுகையில ரொம்பவும் ஸ்பெஷல். தொழுகை முடிச்சுட்டு அதே அமர்வுலயே உட்காந்து நீங்க ஓதுறீங்க, ஒழுவோடு நீங்க அதே அமர்வுல யார்கிட்டயும் பேசாம ஓதுறீங்கன்னா அதுல தனி ஸ்பெஷல் இருக்கு. அதுல உங்களுக்கு சீக்கிரமே நீங்க செய்யற விஷயம் நடக்கும். அதனால நீங்க தொழுகைக்கு பின்னாடி ஓதுறதா இருந்தாலும் சரி ஓதலாம். இல்ல தனிப்பட்ட முறையில நீங்க தனியாவே நார்மலா இருக்கிற சும்மா இருக்கிற நேரத்துல நான் ஓதுறேன் நியத்துச்சு அப்படின்னாலும் சரி, உங்களுடைய விருப்பம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் அப்படின்ட்டு நீங்க அறுபத்தி ஆறு முறை ஓதிட்டு தண்ணியில ஊதி அவங்களுக்கு குடிக்க கொடுத்துருங்க.
இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுட்டே வந்தால் நல்ல ஒரு பலன் கிடைக்கும் விரைவிலேயே இன்ஷா அல்லாஹ். அவங்களுடைய மனம் மாறி உங்களை விட்டுட்டு போயிருந்தாங்க அப்படின்னா திருப்பி உங்ககிட்ட வந்துடுவாங்க. உங்ககிட்ட நல்ல முறையில் நடந்துக்காம பாசமே இல்லாமல் அப்படி நடந்திருந்தா வெறுப்போட எப்போ பாரு சண்டையாக கத்திக்கிட்டே இருக்காங்க அப்படின்னாலும் சரி, நல்ல விதமாக உங்கள்கிட்ட அன்போடு இருப்பாங்க. உங்களுக்கு எதுவும் சரியா செய்ய மாட்றாங்க, உங்களுடைய ஹக்கை அவங்க நிறைவேற்ற மாட்றாங்க அப்படின்னாலும் சரி, சீக்கிரமே அதுக்கான விளைவு பலன் கண்டிப்பாக கிடைக்கும். நல்ல விதமாக உங்களுக்கு எல்லாமே செய்வாங்க. இல்லை அவங்க உங்களுக்கு பக்கத்தில் இல்லை, அவங்களுக்கு தண்ணி கொடுக்க முடியாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அவங்க மேலே ஊதி விடுறதா நினச்சி கூட ஊதி விடலாம். இல்லை அவங்க பக்கத்தில் இருக்காங்கன்னா நீங்கள் ஊதி கூட விடலாம். நீங்கள் தண்ணி கொடுத்தா குடிக்க மாட்டாங்கன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஊதி விடலாம். இந்த இதில் நீங்கள் எப்படி வேணாலும் செய்யலாம். இதில் நீங்கள் தண்ணியில் ஊதி அவங்களுக்கு குடிக்க கொடுக்குறதுங்கிறது இன்னும் நல்லா எஃபெக்டிவானது. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் தண்ணியில் ஊதி குடிக்க கொடுத்து பாருங்கள் இன்ஷா அல்லாஹ். இந்த ஒரு வார்த்தை பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் அப்படிங்கிற அந்த வார்த்தையிலே நீங்கள் பார்த்தீங்கன்னா அல்லாஹுடைய திருநாமங்கள் இரண்டு திருநாமங்கள் இருக்கு. அர் ரஹ்மான், அர் ரஹீம். அர் ரஹ்மான் அளவற்ற அருளாளன், அர் ரஹீம் நிகரற்ற அன்புடையோன். அன்புடையனும் சரி அந்த ரப்பு தான். அருளாளன் கருணையாளனும் யாரு? அந்த ரப்பு தான். இதுல இரண்டு திருநாமங்கள், முதல் இரண்டு திருநாமங்களுமே இந்த வார்த்தையில் அடங்கியிருக்கு. இதுல நாம அல்லாஹ்வை புகழவும் செய்றோம், புகழ்ந்து நாம ஆரம்பிக்கவும் செய்றோம். இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு வார்த்தைக்கு ரொம்பவும் எஃபெக்ட் அதிகமா இருக்கு. பொதுவாகவே பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் அப்படின்னு நம்ம ஓதுறதே ரொம்பவும் சிறந்தது. அதுலேயும் நம்மளுடைய சாலிகான ஹலாலான உறவுக்காக நம்ம ஓதும் பொழுது அல்லாஹ் தாலா அதை இன்னும் எஃபெக்டிவா ஆக்கி விடுவான் இன்ஷா அல்லாஹ். ஓதி ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்து இரண்டாவது அமல் அல்லாஹுடைய திருநாமங்கள்ல ஒன்று. பொதுவாகவே அல்லாஹுடைய திருநாமம் அப்படின்னாலே சரி ரொம்பவும் பவர்ஃபுல்லானது. ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒவ்வொரு மாதிரியான அர்த்தம் இருக்கு. ஒவ்வொரு பெயரும் அல்லாஹுடைய குண அதிசயங்களை போற்றக்கூடிய பெயராக தான் இருக்கு. ஒவ்வொரு பேருக்கும் ஒவ்வொரு மாதிரியான அர்த்தம் இருக்கு. அதை நீங்க படிச்சு பார்த்தீங்க, தமிழ் அர்த்தத்தோட படிச்சு பார்த்தீங்க அப்படின்னாலே தெரியும். அதுல ஒரு அர்த்தம் சாட்சியாளன். சாட்சியாளன் யாரு? அந்த ரப்பு மட்டும்தான் எல்லாத்துக்குமே சாட்சி. சில பேர் நமக்கு தகுந்த மாதிரி பேசுகிற ஆளும் இருப்பாங்க, சில பேர் மற்றவங்க கிட்டத்துல நம்மளை பற்றி பேசுகிறவங்களும் இருப்பாங்க. அது எதுவுமே அவங்க யாருமே நிரந்தரம் கிடையாது. எந்த ஒரு விஷயத்தையுமே உண்மைப்படுத்துறது அப்படிங்கிறது அல்லாஹுவால மட்டும்தான் முடியும். அவன் மட்டும்தான் சாட்சி எல்லா விஷயத்துக்குமே. அந்த வார்த்தை யா ஷஹீது யா அல்லாஹ், யா ஷஹீது யா அல்லாஹ், யா ஷஹீது யா அல்லாஹ், சாட்சியாளனே. இந்த வார்த்தைய முன்னூத்தி நாற்பத்தி ஓரு முறை நீங்க ஓதுங்க. ஓதி மனசுல நியத்து வச்சுக்கோங்க, நான் இந்த ஒரு தேவைக்காக என் கணவனுக்காக நான் ஓதுறேன், இல்லை கணவன் என் மனைவிக்காக நான் ஓதுறேன், இந்த மாதிரி விஷயம் அவங்க நல்ல விதமாக நடந்துக்கணும், இல்லை அவங்க என்கிட்ட திருப்பி வந்து சேரணும் அப்படின்னு நீங்கள் மனசுல நியத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் இதை ஓதுங்க. தொடர்ந்து ஓதிக்கிட்டே வாங்க. உங்களுக்கு விரைவிலேயே அவங்களுடைய மனம் மாறி மனம் திருந்தி உங்ககிட்ட வருவாங்க. உங்களுக்குன்னு செய்ய வேண்டிய எல்லா கடமைகளும் செய்வாங்க இன்ஷா அல்லாஹ். தொடர்ந்து எந்த ஒரு அமலா இருந்தாலும் சரி, ஒரே ஒரே நாள்ல ஓதுன உடனே பலன் கிடைக்கணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்க கூடாது. அல்லாஹ் நம்மளுடைய பொறுமையை ரொம்பவும் சோதிக்கக்கூடியவனா இருப்பான். உங்களுடைய பொறுமை எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறத அல்லாஹ் பார்ப்பான். அதனால நீங்க தொடர்ச்சியா அல்லாஹ் மேல நம்பிக்கை, முழு நம்பிக்கை என் ரப்ப கிட்ட நான் அணுகிட்டேன், இனிமே ரப்ப எனக்கு கை கொடுப்பான் அப்படிங்கிறத மனசளவுல நீங்க மனசார நினைச்சுக்கிட்டே நீங்க ஓதுனீங்கன்னா பலன் விரைவிலேயே உங்களுக்கு கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். இப்போ மூன்றாவது அமல் என்ன அப்படின்னா குரானிய வசனம். குரான் அல்லாஹ்வால இறக்கி அருளப்பட்ட அந்த குரான்ல அல்லாஹ்வால சொல்லப்பட்ட வார்த்தைகளை ஓதி நாம முறையிட போறோம். அது என்ன வார்த்தை, எந்த சூறால இருக்கு அப்படின்னா சூரா யூனுஸ். சூரா யூனுஸ்ல எண்பது மற்றும் எண்பத்தி ஒண்ணு இந்த இரண்டு ஆயத்துக்களையும் நீங்க ஒரே ஒரு முறை ஓதி மனசுல நீயத்தை வச்சுக்கிட்டு ஒரே ஒரு முறை நீங்க ஓதுனா போதும். இந்த மூன்று அமலுமே சரி, நீங்க எந்த நேரத்துல வேணாலும் நீங்க செய்யலாம். தொழுகைக்கு பின்னாடி தான் செய்யணும் அப்படிங்கிறது கட்டாயம் கிடையாது. அது ரொம்பவும் சிறந்த நேரமா இருக்கிறனால நான் சொன்னேன். நீங்க தஹஜ்ஜத் தொழுவ தொழுற ஆளா இருக்கீங்க, லுஹா தொழுற ஆளா இருக்கீங்க, மத்த மத்த உபரியான தொழுகைகள் நீங்க தொழுற ஆளா இருக்கீங்கன்னா அந்த நேரத்துலயும் நீங்க கேட்கலாம். ஐவேளை தொழுகையில மட்டும்தான் அப்படின்னு கிடையாது, ஐவேளை தொழுகை மற்றும் தொழுகையில மட்டும்தான் அப்படின்னும் கிடையாது. உங்களுக்கு எந்த நேரம் நீங்க ஃப்ரீயா இருந்தீங்கனாலும் சரி, நீங்க அந்த நேரத்துல உட்காந்து ஓதுங்க, ஓதி துவா கேளுங்க. சூரா யூனுஸ் எண்பது மற்றும் எண்பத்தி ஒண்ணு இந்த ஆயத் என்ன அப்படின்னா, ஃபலம்மா ஜாஅ அஸ்ஸஹரத்து கால லஹும் மூசா அல்கூ மா அன்தும் முல்கூன் ஃபலம்மா அல்கௌ கால மூசா மா ஜிஅ்தும் பிஹி ஸ்ஸிஹ்ர் இன்னல்லாஹ சயுப்திலுஹு இன்னல்லாஹ லா யுஸ்லிஹு அமலல் முஃப்ஸிதீன். இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, எனவே சூனியக்காரர்கள் வந்தபோது நீங்கள் சூனியத்திற்காக போட வேண்டியதை போடுங்கள் என்று மூசா அவர்களிடம் கூறினார்.
அவர்கள் தமது பிரம்புகளையும் கயிறுகளையும் போட்டபொழுது அவை பாம்புகளாக ஆகிவிடுவதை பார்த்தபோது, எதை நீங்கள் கொண்டு வந்தீர்களோ அது சூனியம்தான். திண்ணமாக அல்லாஹ் அதை விரைவில் அழித்து விடுவான். திண்ணமாக அல்லாஹ் குழப்பம் விளைவிப்பவர்களின் செயலை சீர்படுத்த மாட்டான் என்று மூசா கூறினார். இதனுடைய அர்த்தத்திலேயே பார்த்தீங்க அப்படின்னா என்ன இருக்கு? திண்ணமாக அல்லாஹ் அதை விரைவில் அழித்து விடுவான், குழப்பம் விளைவிப்பவர்களின் செயலை சீர்படுத்த மாட்டான். இன்ஷா அல்லாஹ் இந்த ஆயத்தை ஓதி பாருங்க. இது சூரா யூனுஸ் பத்தாவது அத்தியாயம் பதினோராவது ஜூஸ்ல எண்பது மற்றும் எண்பத்தொன்னாவது ஆயத்து. இன்ஷா அல்லாஹ் கணவன் மனைவிக்கு இடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அவங்க அவங்களுக்கு அன்போட பாசத்தோட நடந்துக்க, சண்டை சச்சரவு இல்லாமல் உங்களுக்கு நிறைவேற்ற வேண்டிய ஹக்கை கரெக்டாக நிறைவேற்ற, இல்லை உங்களை விட்டு தனியாக போயிட்டாங்க அப்படின்னாலும் சரி, விரைவிலே உங்களிடம் ஒன்று வந்து சேர்க்க இந்த அமல்களில் நீங்கள் எதை வேணாலும் செஞ்சு பாருங்கள். இல்லை எல்லாத்தையும் செஞ்சு பார்க்குறதா இருந்தாலும் சரி, உங்களுடைய விருப்பம், நீங்கள் எதை வேணாலும் செய்யலாம். இன்ஷா அல்லாஹ் ஓதி ட்ரை பண்ணி பாருங்கள். விரைவிலேயே அல்லாஹ் உங்களுக்கு நல்ல பலனை அளிப்பான் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.